Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு பற்றி ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இப்போ பொதுமக்களுடைய அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடியது இந்த நகைக்கடன் எப்போ வைக்கலாம், ஸோ தள்ளுபடி பண்ணுற மாதிரி இருந்தால் எத்தனை சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா கடந்த போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு சில தகுதி கட்டுப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ அப்படி இல்லை மேற்கொண்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணியும் அவங்களுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கல. ஸோ இந்த வருடம் வரக்கூடிய 2026லையும் இதையே ஃபாலோ பண்ணுவாங்களா, என்னென்ன தகுதி அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதில் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா ஸோ எங்களுக்கு இப்போ பண தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால ஸோ 3 சவரன் வைக்காமல் நாங்கள் 5 சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் வச்சுட்டோம். ஸோ ஒருவேளை தேர்தல் அறிவிப்புகளில் தேர்தல் வாக்குறுதிகளில் 3 சவரன் தான் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய 2 சவரனுக்கு என்ன பண்ணுறது? ஸோ 5 சவரன் வைக்கலாமா, இல்லை 3 சவரன் மட்டும் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி கிடைக்குமா, இல்லை நீங்கள் 5 சவரன் வச்சா இந்த 3 சவரனுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு 2 சவரனுக்குள்ளே வட்டி அசலையும் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா மீட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதை போக்குற வகையில் இந்த வீடியோவை ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்திருக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த இதுவரையும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வரலினாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்போலேருந்து நகைக்கடன் வைக்கலாம், எத்தனை சவரன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக கேள்வியிலையும் அதிக எதிர்பார்ப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதிகபட்சமான பேருக்கு டவுட்டாக இருந்துகிட்டு இருக்கக்கூடியது எங்களுக்கு பண தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, அதனால நாங்கள் ஒரு 5 சவரனுக்கு வந்து நகைக்கடன் வச்சுட்டோம். ஒருவேளை தேர்தல் அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரன் தான் இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் 5 சவரன் வச்சுட்டோமே, 3 சவரன் தள்ளுபடி பண்ணிட்டு 2 சவரனுக்கு நாங்கள் வட்டி அசலையும் கட்டி மீட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்க அடிப்படையில் நம்ம கடந்த 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம எடுத்துக்கலாம். அதில் 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 6 சவரன் வச்சிருந்தாங்க. நான் உங்களுக்கு நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணல, இருந்தாலும் அவங்களுக்கு தமிழக அரசுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல்முறையீடும் பண்ணாங்க. 5 சவரன் வரையும் நீங்கள் நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணிடுங்க, மேற்கொண்டு இருக்கக்கூடிய 1 சவரனாக இருக்கட்டும் 2 சவரனாக இருக்கட்டும் அதுக்கு வந்து நாங்கள் தனியாக வட்டியும் அசலையும் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு கோரிக்கைகளும் மேல்முறையீடும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து ஏதோ ஒரு காரணங்களால் 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. அதே இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வரக்கூடிய 2026 ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் வைக்கக்கூடியது 3 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வச்சிங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அவங்களுடைய தேர்தல் அறிவிப்புகளை கொடுக்கறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலன்னு வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால இப்போ 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்துருக்குது. வைக்கக்கூடியவங்க கூட்டுறவு வங்கிகளில் 3 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வச்சா அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ 1 சவரன் வைக்கலாம், 2 சவரன் வைக்கலாம், இல்லை 3 சவரன் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் வச்சா தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2021 ஒரு சில தகுதி கட்டுப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதில் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாராவது அரசு அதிகாரிகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாமல் இருந்தாங்க. இன்னொன்று வந்து பார்க்கும்போது பென்ஷன் பெற்றா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாமல் இருந்தாங்க. அதே இது இந்த 2026 ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் அதிகபட்சமாக வந்து பார்க்க போனால் ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் மூலியமாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் பயன்பட்டுருக்கிறாங்க. அதே போலவே இந்த 2026க்கும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.